Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். கருந்திட்டைக்குடி அருள்மிகு பெரிய நாயகி அம்பாள் உடனுறை கருணா சுவாமி திருக்கோவில் என்கின்ற அருள்மிகு வசிஷ்டேஸ்வர சுவாமி திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற வைப்புத்தலம். வைகாசி விசாக பெருவிழா மற்றும் ஏழூர் பல்லக்கு திருவிழா பத்திரிகை இதோ உங்களுக்காக. இந்த பத்திரிகையை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. கரந்தை கண்ணாடி பல்லக்கு ஏழூர் பவனி விழா முதல் நாள் என்ன நிகழ்வு நடைபெற உள்ளது என்ற தகவலை கொடுத்துருக்காங்க. பொறுமையாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாம் நாள் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவலையும் கொடுத்துருக்காங்க. சுவாமிக்கு பதுமை பூசாற்று நிகழ்வு, அதாவது பொம்மை பூ போடுதல். அடுத்து வைகாசி விசாக பெருவிழா அழைப்பதனுடைய நிகழ்ச்சி நிரல் இதோ. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது, எந்தெந்த வாகனங்களில் சுவாமி புறப்பாடு நடைபெற உள்ளது என்ற விவரங்கள் இதோ உங்களுக்காக. இந்த திருவிழாவின் சிகர நிகழ்வான திருத்தேர் வைகாசி இருபத்தி ஐந்து எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் திருத்தேர் வைபவம் நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம்.